ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. வேறு எதுவும் இல்லைங்க, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் வந்து மூண்டுருச்சு. அதுக்கான காரணங்கள் என்ன? முதல் காரணம், சிரியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் தூதரக ஈரான் தூதரகத்தை வந்து இஸ்ரேல் வந்து தாக்குனது. அதில் மிக முக்கியமான 3 இராணுவ தளபதிகள் செத்து போயிட்டாங்க. இதனால் ரொம்ப கோவப்பட்ட ஈரான் வந்து காலையில் இன்னைக்கு நைட்டு ஒரு மணிக்கு மேலே 1300 கணக்குக்கு மேலே ஏவுகணை பண்ணியிருக்கு. அது ட்ரோன், அதாவது சொல்லுவாங்க ட்ரோன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அயான் ட்ரோனாலே கட்டுப்படுத்த முடியாமல் எல்லா இடத்துலையும் பாம்புலேருந்து இஸ்ரேலில் வந்து எல்லா இடமும் சைரானாகவும் இருக்குது. ஒரு பக்கம் காசா பகுதியில் வந்து ஹமாஸ்களுக்கு எதிராக அடிக்கிற வேண்டியாக இருக்குது. ஒரு பகுதியில் இப்போ ஈரானோட அட்டாக் பண்ணுது, சிரியாவும் கூட சேர்ந்து அதில் ஹிஸ்புல்லாவும் சேர்ந்து அட்டாக் பண்ணுறதுனால மிகப்பெரிய ஒரு தலைவலியிலே இப்போ இஸ்ரேல் உட்கார்ந்துட்டு இருக்குது. அந்த நாட்டினுடைய அதிபர் நேதாங்கு வந்து என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல. ஏன்னா உலக நாடுகள்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவும் இஸ்ரேல் வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா வார்ன் பண்ணது வந்து எப்படி சொல்லணும்னா, அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து ஒரு முறைப்படி திருமணம் செய்து கொண்ட ஒரு கணவன் மனைவி போல். ஏன்னா அமெரிக்கா தான் ஃபண்ட் பண்ணிட்டு இருக்கு இஸ்ரேலுக்கு. ஸோ அமெரிக்காவில் இந்த ஆண்டு எலெக்ஷன் வரப்போகிறதுனால அங்கே இருக்கக்கூடிய செனட் உறுப்பினர்கள் என்ன சொல்கிறாங்க, இஸ்ரேலுக்கு வந்து ஆதரவாக எதுவும் பேசாதீங்க, இஸ்ரேலுக்கு காசு எதுவும் கொடுக்காதீங்க, அப்படி கொடுத்தா நம்ம ஓட்டு வங்கி நம்ம ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சில தினங்களுக்கு முன் இறந்து போன இஸ்ரேல் ஈரானோட ஒரு மிகப்பெரிய தளபதியாக இறந்து போன சுலைமான்னு ஒருத்தர் செத்து போனார். அவரை பழி வாங்கணும்னு ஈரான் வந்து இந்த வாட்டி அட்டாக்ல இறங்கியிருக்காங்க. ஸோ இஸ்ரேல் வந்து வெளியே பலன் காட்டிட்டு இருக்காங்க, உள்ளுக்குள்ளே அவங்க நம்ம பலத்தை அடியை வாங்கிட்டு இருக்கிறாங்க. அது யாருக்குமே நமக்கு தெரியல. ஸோ மரண ஓலங்களை சுற்றி இஸ்ரேலை சுற்றி போயிட்டு இருக்குது. இந்த போர் என்பது ஒன்று உட்கார்ந்து தான் இருக்கக்கூடாதுன்னா நானும் ஆசைப்படுறேன். ஆனால் போர் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இஸ்ரேலும் ஈரானும் நடைபெற்று கொண்டிருக்க இந்த போர் எப்போ முடிவுக்கு வரும்ன்றதை நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும். ஈரான் வந்து ஒரு பேக்லேருந்து ரஷ்யா வந்து பேக்கப் பண்ணிட்டு இருக்குது. ஈரான் வந்து ஈரானுக்கு தேவையான ஆயுதங்கள் அனைத்தையும் ரஷ்யா வந்து பேக்கப் கொடுத்துட்டு இருக்கு. எப்படி இலங்கை யுத்த உள்நாட்டு போரில் வந்து இந்தியா வந்து ஸ்ரீலங்காவுக்கு ஆயுதம் கொடுத்து பேக்கப் பண்ணுது, அதே மாதிரி வந்து இந்தியாவும் மன்னிக்கணும் ரஷ்யாவும் ஈரானுக்கு பேக்கப் கொடுத்துட்டு இருக்குது. இதனால் அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அவங்க யூகங்கள் ஒழுங்காக வகுத்தால் அவங்க வந்து அவங்க எப்பேற்பட்ட படையாக இருந்தாலும் அவங்களால் சமாளிக்க முடியும். ஹமாஸ்களை அழிக்க ஒரு பக்கம் இராணுவம் போகுது. இப்போ ஈரானோட ஒரு சண்டை சுற்றி ஆயுத மூலமும் பிணங்க நாத்தமும் நடந்துட்டு தான் இருக்குது இஸ்ரேல்லையும். இந்த வந்து என்ன நடக்க போகுது, மக்களுக்கு எப்போ தான் விடியல் வரப்போகுது? நம்ம மக்கள் இல்லை, காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஈரானில் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்னைக்கு விடியல் வரப்போகுது? அதுக்கப்புறம் இஸ்ரேல் பாலஸ்தீனம் என்ற நாடு எப்போது உருவாகி நிம்மதியான சுவாசத்தை அவங்க சுவாசிக்க போகிறாங்கன்றதையும் நம்ம பொறுமையாக இருந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெற்று Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.